வணக்கம். வாங்க, பைபிள்ல இருக்கிற ரொம்பவே புதிரான தீர்க்க தரிசனங்கள்ல ஒன்னான தானியேலின் 2300 நாள் புதிரை பத்தி ஆழமா பார்க்கலாம். இது வெறும் ஒரு நம்பரா இல்ல ஒரு பெரிய வரலாற்று உண்மையோட குறியீடா? இந்த மர்மத்தை புரிஞ்சுக்க சில முக்கியமான கணக்குகளை போட்டு பார்த்து அதோட முடிச்சுகளை அவிழ்க்க முயற்சி பண்ணலாம்.
நம்ம முன்னாடி நிக்கிற பெரிய கேள்வி இதுதான். தானியேல் சொன்ன அந்த 2300 பகலும் இரவும், அதை எப்படி நாம புரிஞ்சுக்கிறது? இது வெறும் ஒரு கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான அர்த்தத்தையும் விளக்கத்தையும் நாம தேட வேண்டியிருக்கு.
இந்த புதிரோட விடைய கண்டுபிடிக்க நாம ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் வழிய ஃபாலோ பண்ண போறோம். முதல்ல இந்த தீர்க்க தரிசனத்தோட அடிப்படை விஷயங்கள் என்னன்னு பாப்போம். அதுக்கப்புறம் ரொம்ப பிரபலமான ஒரு நாள் ஒரு வருஷம் அப்படிங்கிற கோட்பாட்டை எடுத்து அது சரி வருமானு பல கோணங்கள்ல சோதிச்சு பார்க்க போறோம். கடைசியா இந்த எல்லா ஆராய்ச்சியிலிருந்தும் நம்ம என்ன முடிவுக்கு வர்றோம்னு பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, நாம மொத பகுதிக்குள்ள வந்தாச்சு. இந்த புதிரை அவிழ்க்கிறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு முக்கியமான வார்த்தைகளோட அர்த்தத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்போதான் நம்ம எல்லாரும் ஒரே விஷயத்த பத்தி பேசிட்டு இருக்கோம்னு உறப்பாக்க முடியும்.
நாம முதல்ல பார்க்க போற வார்த்தை பரிசுத்த ஸ்தலத்தை சுத்திகரித்தல். நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இது எருசலேம்ல இருந்த ஒரு கோவில சுத்தம் பண்றது பத்தி இல்ல. மூல ஆசிரியரோட பார்வைப்படி இது ஒரு பௌதிக கட்டடம் சம்பந்தப்பட்டது இல்ல. இது உலகத்தோட இறுதிக் காலத்துல நடக்க போற ஒரு பெரிய ஆன்மீக நிகழ்வை குறிக்குது.
அடுத்து 70 வாரங்கள். இதுவும் தானியேல் புத்தகத்துல வர்ற இன்னொரு முக்கியமான காலக்கெடு. இது ஏன் இவ்ளோ முக்கியம்னா, இது நம்ம 2300 நாள் புதிரோட நேரடியா கனெக்ட் ஆகுது. இந்த 70 வாரங்கள் பாவத்தோட முடிவையும் ஒரு புதிய நீதியான யுகத்தோட தொடக்கத்தையும் குறிக்குது.
சரி, இப்போதான் நாம அசல் மேட்ருக்கே வரோம். இந்த 2300 நாட்கள் உண்மையிலே 2300 நாட்களா இல்ல 2300 வருடங்களா? ஒரு நாள ஒரு வருஷமா கணக்கிடுறது தான் ரொம்ப பிரபலமான ஒரு விளக்கம். ஓகே, இந்த டே ஃபார் எ இயர் கோட்பாட்டை எடுத்துக்கிட்டு கணக்கு போட்டு பாப்போம். இது சரித்திரத்தோட எந்த அளவுக்கு பொருந்தி போகுதுன்னு செக் பண்ணலாம்.
நம்மளோட முதல் டெஸ்ட் இதுதான். ஒருவேளை தானியேலுக்கு இந்த தரிசனம் கிடைச்சதே கணக்கோட ஆரம்பமா இருக்குமோ? லாஜிக்கலா இருக்குல்ல? தானியேலுக்கு எப்ப தரிசனம் கிடைச்சதோ அந்த தேதியிலிருந்து 2300 வருஷத்தை கணக்கு பண்ணா என்ன ஆகும்? வாங்க பாப்போம்.
கணக்கு ரொம்ப சிம்பிள் தான். கிமு 553ல இருந்து 2300 வருஷத்தை கூட்டினா நாம கிபி 1748 அப்படிங்கிற வருஷத்துக்கு வரோம். இந்த வருஷத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய பிரச்சனை வருது. சரித்திரத்தை திரும்பி பார்த்தா கிபி 1748ல அந்த தீர்க்க தரிசனம் சொல்ற மாதிரி பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படுறது மாதிரியான எந்த ஒரு பெரிய நிகழ்வுமே நடக்கல. அதனால நம்மளோட இந்த முதல் முயற்சி ஃபெயில்.
ஓகே, ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் சரி வரல. ஒருவேளை நாம தப்பான தேதி எடுத்துட்டோமோ? சரித்திரத்துல ஆலய வழிபாடு நிறுத்தப்பட்ட சில முக்கியமான தேதிகள் இருக்கு. அத தொடக்க புள்ளியா வச்சு கணக்கு போட்டு பார்த்தா என்னன்னு பாப்போம்.
இங்க நாம 3 முக்கியமான தேதிகளை சோதிச்சு பார்க்க போறோம். முதல்ல சாலமோனின் ஆலயம் அழிக்கப்பட்ட கிபி 588. அதிலிருந்து 2300 வருஷம் கணக்கிட்டா கிபி 1713 வருது. அடுத்து அந்தியோகஸ் ஆலயத்தை தீட்டுப்படுத்திய கிபி 167. இது நம்மள கிபி 2134க்கு கொண்டு போகுது. கடைசியா இரண்டாம் ஆலயம் அழிக்கப்பட்ட கிபி 70. இது கிபி 2370க்கு போகுது. ஆசிரியரோட கருத்துப்படி இந்த 3 வருஷங்கள்லயும் தீர்க்கதரிசனம் நிறைவேறினதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல.
சரி, இதுவரைக்கும் நாம முன்னாடி இருந்து கணக்கு போட்டோம், எதுவுமே சரி வரல. இப்போ கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பின்னாடி இருந்து கணக்கு போட்டு பார்த்தா என்ன? அதாவது 70 வாரங்கள் முடியிற ஒரு தேதிய நாமளே எடுத்துக்கிட்டு அதுல இருந்து 2300 வருஷத்தை கழிச்சு பார்த்தா நமக்கு சரியான தொடக்க தேதி கிடைக்குமா? இது ஒரு புது கோணம். வாங்க முயற்சி பண்ணி பாப்போம்.
ஆசிரியரோட கணக்குப்படி இது எப்படின்னு பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு 70 வாரங்கள் கிபி 2037ல முடியுதுன்னு வச்சுக்குவோம். அதுல இருந்து 2300 வருஷத்தை கழிச்சா நாம தோராயமா கிமு 264க்கு வர்றோம்.
ஆனா இங்கேயும் ஒரு சிக்கல் வருது. ஆசிரியரோட கருத்துப்படி இந்த தீர்க்க தரிசனத்தோட ஆரம்பமே ஒரு பெரிய கஷ்ட காலத்துல தான் இருக்கணும். ஆனா கிமு 264ல அந்த மாதிரி எந்த ஒரு பெரிய துன்புறுத்தலும் நடந்ததா சரித்திரத்துல பதிவில்ல. அதனால இந்த பின்னோக்கிய கணக்கும் வேலைக்காகல.
இப்போ நாம பார்க்க போறதுதான் ரொம்பவும் பிரபலமான, நிறைய பேர் நம்புற ஒரு விளக்கம். 2300 நாட்களோட தொடக்கத்தையும் 70 வாரங்களோட தொடக்கத்தையும் ஒரே புள்ளியில இணைச்சு பாக்குறது. அந்த புள்ளி கிமு 458ல அர்த்தக்ஷஷ்டா ராஜா எருசலேம திரும்ப கட்டுறதுக்காக கொடுத்த ஆணை.
இந்த கணக்கீட்டின் முடிவு கிபி 1843. இந்த தேதி சில இறையியல் வட்டாரங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. ஆனா ஆசிரியரோட பகுப்பாய்வுல இது பொருந்தி போகுதா?
சரி, முக்கியமான கேள்விக்கு வருவோம். கிபி 1843ல என்னதான் நடந்துச்சு? ஆசிரியரோட பார்வைப்படி தீர்க்க தரிசனம் சொன்ன எதுவுமே நிறைவேறல, பாவம் முடிவுக்கு வரல, பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படல, துன்புறுத்தலும் நிற்கல, முதல் உயிர்த்தெழுதலும் நடக்கல. அதனால இந்த ரொம்ப பிரபலமான கோட்பாட்டையும் ஆசிரியர் நிராகரிக்கிறார்.
இதுவரைக்கும் நாம சரித்திரத்தை வச்சு செக் பண்ணோம். இனி பைபிள்குள்ளேயே இந்த ரெண்டு தீர்க்க தரிசனங்களும் ஒன்னோடு ஒன்னு பொருந்துதான் பாப்போம். அதாவது வெளியிருந்து எந்த ஆதாரமும் இல்லாம இதுக்குள்ளேயே தர்க்க ரீதியா இது சரி வருமான்னு ஆராய போறோம்.
இப்போ கொஞ்சம் ஆழமா யோசிக்க போறோம். அதனால நல்லா கவனிங்க. ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. 70 வாரங்களோட கடைசி வாரத்தோட நடுவுல 2300 நாட்கள் முடிவடைஞ்சா அதனால என்ன தர்க்க பிரச்சனை வரும்னு பாப்போம். இந்த கணக்குப்படி ஒரு பிரச்சனை வருது. இன்னொரு தீர்க்க தரிசனம் என்ன சொல்லுதுன்னா, 1335வது நாள்ல ஒரு ஆசிர்வாதமான சம்பவம் நடக்கணும்னு. ஆனா நம்ம காலவரிசைப்படி அந்த நாள் கடைசி வாரத்துக்குள்ள வருது. அப்போ அந்த கடைசி வாரத்தோட 295வது நாள்ல அப்படி என்ன விசேஷமான சம்பவம் நடந்துச்சு? அதுக்கு எந்த விளக்கமும் இல்ல. இது ஒரு பெரிய கேள்விக்குறிய உருவாக்குது.
சரி, போன கணக்கு சரி வரல. அப்போ இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. ஒருவேளை 2300 நாட்கள் கடைசி வாரத்தோட நடுவுல முடியாம கரெக்டா கடைசில முடிஞ்சா என்ன ஆகும்? வாங்க, அதையும் சோதிச்சு பாப்போம்.
இந்த கணக்குலயும் ஒரு கேள்வி எழும்புது பாருங்க. பலி நிறுத்தம் கடைசி வாரத்தோட ஆரம்பத்திலே நடந்திருந்தா தீர்க்க தரிசனம் ஏன் 2300 நாட்கள்னு சொல்லணும்? அது அந்த வாரத்தோட மொத்த நீளமான 2520 நாட்களா தானே இருந்திருக்கணும். இந்த கணக்கு தீர்க்க தரிசனத்தோட என்னையே கேள்விக்குள்ளாக்குது இல்லையா?
சரி, நாம பல வழிகள்ல முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். சரித்திரத்தோட ஒப்பிட்டு பார்த்தோம், தர்க்க ரீதியா இணைச்சு பார்த்தோம். இப்போ இந்த முழு ஆய்வோட முடிவுக்கு வரலாம். இவ்ளோ அலசி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் ஆசிரியரோட இறுதி முடிவு ரொம்ப தெளிவா இருக்கு. நாம சோதிச்சு பார்த்த ஒவ்வொரு வழியிலையும் ஒரு நாளை ஒரு வருடம்னு கணக்கிடுற கோட்பாடு தோல்வி அடையுது. அது சரித்திரத்தோடவும் பொருந்தல, பைபிளுக்கு உள்ளேயும் தர்க்க ரீதியா பொருந்தல. அதனால இந்த விளக்கத்தை ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம்னு ஆசிரியர் முடிக்கிறாரு.
அப்போ இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. இந்த மாதிரி தீர்க்க தரிசன எண்களை நாம ஒரு கால்குலேட்டர் மாதிரி பார்த்து நேரடியா கணக்கு போடணுமா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது ஆழமான குறியீடு அர்த்தம் இருக்குமா? இதுதான் இந்த ஆய்வோட கடைசில நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.